யா அல்லாஹ், இந்த அடியாருக்கு நீர் பரிபூரணமான ஹலால் செல்வத்தையும் வசதியையும் அருள் புரிவாயாக. ஆமீன். கடன் சுமையை நீக்கி அதற்கு பதிலாக மன அமைதியையும் நிம்மதியையும் அளிப்பாயாக. ஆமீன். அருள் மிகுந்த யா அல்லாஹ், இவருக்காக கற்பனை செய்யாத வாயில்களைத் திறந்து வேலைகளிலும் தொழில்களிலும் எதிர்பாராத உதவிகளிலும் அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நான் சம்பாதிக்கும் ஒவ்வொரு செல்வத்திலும் பரக்கத்தை வைத்தருளி அந்த செல்வம் என்னை உம்மிடமிருந்து விலகச் செய்யாமல் உம்மை நோக்கி இன்னும் அருகில் கொண்டு வரும் வழியாக இருக்கச் செய்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், என்னை பிறருக்கு உதவுகின்றவனாக மாற்றிவிடுவாயாக, எப்போதும் கேட்கின்றவனாக அல்ல. பேராசை தரும் மன அழுத்தம் ஆகியவற்றிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், என்னை பிறருக்கு நிம்மதியையும் மன அமைதி வழங்கும் ஒருவராக ஆக்கிவிடுவாயாக. ஆமீன்.